உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பாருங்கள், நான் பாருங்கள், சின்ன சின்ன சாக்கு பையில் கட்டி தொங்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நகரத்தில் இருக்காங்களே, அதாவது சிட்டி சைடு, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தெரிய வாய்ப்பு கம்மி தான். நிறைய பேர் பார்ப்பாங்க, இது என்ன கட்டி தொங்குது அப்படின்னு யோசிப்பாங்க. அதுவும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரத்தில் கட்டி தொங்குது. இதுக்குள்ளே இருக்கிறது என்னவா இருக்கும்? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ மரம் இருக்குது, ஏன் ஆலமரமாக பார்த்து இதை கட்டுறாங்க? மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊருக்கு பக்கத்திலே கட்டலாமே, ஏன் வந்து ரொம்ப தொலைவில் வந்து கட்டுறாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு மூணு விஷயம் சொல்லலாம். நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நீங்கள் அப்படியே கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சாக்கில் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் வளர்ப்பாங்க. ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். வீட்டில் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆடோ இல்லை மாடோ ஏதோ ஒன்று வீட்டில் வந்து குட்டி போடும்போது, குட்டி போட்டால் ஒரு அரை மணி நேரத்துலையோ அல்லது ஒரு கொஞ்சம் நேரத்துலையோ பார்த்தீங்கன்னா நஞ்சு கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடும். அது வீட்டில் ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு அந்த நஞ்சு கொடியோட வேலை என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது நஞ்சு கொடி இருக்குல்ல, நஞ்சு கொடி வந்து ஆட்டோட வயிற்றுல என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு கரு உண்டாகுதுல, அதாவது ஆட்டுக்குட்டி கரு உண்டாகும் போதே அதுவும் உண்டாயிருமா, அதாவது அந்த நஞ்சு கொடி அப்படிங்கிறது. அதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டியை பாதுகாக்கிறது தான் அதோட வேலை. அதாவது குட்டி கொஞ்சம் பெருசான பிறகு அதுக்கு இந்த அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் அது மூலியமாக தான் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க. அது மூலியமானா அது வழியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டுக்குட்டியோட கழிவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே அது சேகரித்து வச்சுக்கிறது தான் அதோட வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு குட்டி போட்ட பிறகு ஒரு அரை மணி நேரத்துலேயே இதை வந்து போட்டுரும் நஞ்சு கொடி அப்படிங்கிறது. அது நஞ்சு கொடிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். அதை நம்ம சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றமாக இருக்கும். அது கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா கிராமங்களில் அதை வந்து நாய் நஞ்சு கொடி போட்டுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நாயெல்லாம் சாப்பிட்டுட்டுனா ஆட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும், அது ஆட்டுக்குட்டி வந்து செத்து போயிடும் அப்படின்னு நம்ம கிராமங்களில் நம்பிட்டு இருக்காங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. நானுமே அப்படி தான் நம்பிட்டு இருந்தேன். அதை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த நஞ்சு கொடி போட்ட பிறகு அந்த நஞ்சு கொடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாயு, அதாவது ஒரு துர்நாற்றத்தோட ஒரு விஷவாயு மாதிரி ஒன்று பரவும். அது பரவுறதுனால அந்த பக்கத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டிக்கு ஏதாச்சும் அதாவது உடம்பு சரியில்லாமல் போகலாம், இல்லை வேறு எதுவும் பண்ணலாம். அதனால தான் அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போலேருந்து அதை எடுத்து ஒரு பாக்கெட் மாதிரி அல்லது ஒரு சாக்கு பையில் அதை எடுத்துகிட்டு போய் ஊருக்கு அவுட்டரில் அதை வந்து கட்டிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரமோ அரச மரமோ அந்த மாதிரி மரத்தில் தான் கட்டுவாங்க. அது ஏன் அந்த மரத்தில் கட்டுறாங்க அப்படின்னா, அதாவது அந்த ஆலமரம் இருக்குல்ல, அந்த ஆலமரத்தில் அந்த விஷவாயுவை கட்டுப்படுத்துகிற ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் அந்த ஆலமரத்தில் அந்த மாதிரி நஞ்சு கொடி எடுத்து கட்டுறாங்க. அதுதான் அதுக்கு காரணம், வேறு எதுவும் இல்லை. அதுதான் வந்து ஆலமரம் ஏன் அவுட்டரில் கட்டுறாங்கன்னு ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஆலமரம் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லேயே நம்ம பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா கஜா புயல் இடையில வந்து நிறையா மரம் சாஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிறதுனால பஸ்ஸு போகிறதுக்கோ அல்லது வாகனங்கள் போகிறதுக்கு இடையூறாக இருக்குன்னு நிறைய மரத்தை வெட்டிட்டாங்க. அதனால் எங்கேயோ ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இந்த மரம்லாம் இப்போல்லாம் இருக்குது. அதனால தான் அந்த ஒதுக்குப்புறமாக இருக்கிற மரத்தை பார்த்து அவங்க கட்டுறாங்க, வேறு எதுவும் இல்லை. இது வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் இதை வந்து கூகுள் பண்ணி படித்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் இதுதான், மற்றபடி எதுவுமே காரணம் கிடையாது. தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவை பார்க்குறீங்க தெரியுது, ஆனால் நீங்கள் யாருமே ஃபாலோ பண்ண மறந்துடுறீங்க போல். அதை கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயம் அல்லது கோயில் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.